பக்கத்துல வாடு. ம். முடி வெட்டலாமா? மொட்டை பண்ணணும். ஆ. எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையிலே நனைந்திருக்கக்கூடிய எமது அன்பான பக்தர்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு புரிதல் வரணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்ற விஷயம் வந்து ஆண்டாண்டு காலமாக எல்லாரும் பாடுபட்ட விஷயம்தான். இயேசுநாதர்ல தொடங்கி புத்தர்ல இருந்து ஆதிசங்கரர்ல இருந்து பகவான் யோகி ராம்சுரத்குமார்ல இருந்து ஐயா வைகுண்டர்ல இருந்து எல்லாரும் பாடாப்பட்ட விஷயம்தான். அது என்னன்னா, முதல்ல நம்மகிட்ட இருக்கிற சிஷ்ய கோடிகளை சரி பண்றது. That is very difficult for everyone. என்ன ச என்னம்மா அது போட்டு அது போட்டு ஒன்று அதெல்லாம் போட்டு ஒன்று பகவான் இங்க வர்றது எல்லாமே பகவானுடைய விருந்தாளிகள் தான். அதெல்லாம் ஒன்றும் போதும். சரி, பாம்பு வந்தாலுமே பயப்படக்கூடாது, எல்லாம் சாமியோட சித்தம். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் நாம நடத்துறது ஒரு மெயின் இன்டென்ஷன் நமக்கு ஒன்று இருக்கு. என்ன இன்டென்ஷன்? நாம மற்ற ஆசிரமங்களை போல இதை நடத்தலை. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், நாம யார்கிட்ட டொனேஷன் கேட்கிறதோ, காணிக்க வாங்குறதோ, பைசா பிரிக்கிறதோ, இல்லை கம்பல் பண்ணி ரூபா தாருங்க, அதுக்கு இவ்வளோ ரூபா தாருங்க, இதுக்கு இவ்வளோ ரூபா தாருங்கன்னு நம்ம கேட்கிறதோ எதுவுமே நம்ம பண்றதில்லை பண்றது இல்லைல்ல. நாம மற்ற ஆசிரமங்கள் எல்லாம் இதே அபிஷேகம் பண்ற விபூதி, பன்னீர், பால் எல்லாம் அதுல ஒரு டேபிளை போட்டு பாக்கெட் வச்சு வித்துக்கிட்டு இருப்பாங்க. ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு போய் அங்கே அபிஷேகத்தை கொடுங்கன்னு எல்லா இடத்துலையும் நடக்குது. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லா இடத்துலையும் நடக்குது இல்ல. அதில் வெளியே ஒரு ஆள் டேபிள் போட்டு வித்துக்கிட்டு இருப்பார். பன்னீர் குப்பி இருபது ரூபா, பால் பாக்கெட் ஐம்பது ரூபா, விபூதி பாக்கெட் எல்லாம் வாங்கிட்டு போங்க. வாங்கி விட்டு தான் நம்ம அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். அப்படி நம்ம செய்யலாம், நம்ம செய்யலை. எல்லாமே இலவசமா செய்யறது அன்னதானம். நம்ம இவ்வளவு தூரம் சிறப்பாக நடத்துறது ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, நம்முடைய ஜனங்க ரொம்ப பாழ்பட்டு கிடக்குறாங்க. துன்பம், நோய், துயரம், சமூகத்துல சீர்கேடு, அவமானம், பிள்ளைகள்லாம் சொல் பேச்சு கேட்க முடியாது, நிறைய பிரச்சனைகள் நம்ம ஜனங்க கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் ஒரு நல்வழிப்படுத்தணும். நம்முடைய திரு இல்லங்கள்ல சந்தோஷம் நிலைக்கணும், நம்முடைய குடும்பங்கள்ல மகிழ்ச்சி நிலைக்கணும் அப்படிங்கிற ஒரு மெயின் இன்டென்ஷன் தான் நம்ம நடத்துறோம். அதுக்கு நாம எல்லோரும் ஒரு கடவுளுக்கு பயப்படணும். அது பகவான் யோகி ராம்சுரத்குமார் இருக்கார். ஆனா கடவுளுக்கு மேல நமக்கு எப்பவுமே பயம் வராது. ஏன்னா அவர் நம்ம முன்னாடி இல்லைல்ல, அவர் இருக்காருன்னு இங்க இருக்க நம்ம நம்புவோம். மற்றபடி அவரு அவரு அங்கிட்டு இருப்பார், நம்ம இந்த வேலையை செய்துட்டு போவோம், அவர் பார்க்கவா போறாரு அப்படின்னு நினைப்பார். அப்போ அடுத்த இடத்துல இந்த மகான்கள் என்ன சொல்றாங்க, உங்களுடைய ஆன்மீக குருவுக்கு நீங்க கட்டுப்படணும். நீங்க யாரை உங்களுடைய ஆன்மீக குருவா நீங்க நினைக்க ஏத்துக்கிட்டீங்களோ, யார் ஒருத்தர் உங்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு உபதேசம் பண்றாங்களோ, யார் ஒருத்தர் கடவுள்கிட்ட இருந்து கிருபையை வாங்கி உங்களுக்கு தராரோ, அவர் தான் உங்களுடைய ஆன்மீக குரு. அந்த ஆன்மீக குருவை நீங்க எதிர்த்து பேசக்கூடாது. அந்த ஆன்மீக குருவுக்கு கட்டுப்படணும். அந்த ஆன்மீக குரு நமக்கு சொல்றது நல்லதுக்கு தான் சொல்லுவார், நம்பணும். இது நான் சொல்லலை, எல்லா குருமார்களும் அதை தான் உபதேசம் பண்ணியிருக்காங்க. ஆனாலுமே குருவுக்கு துரோகம் பண்ண இயேசுநாதரை காட்டி கொடுத்த ஒரு சீடன் இருப்பான், ஐயா வைகுண்டரை காட்டி கொடுத்த ஒரு சீடன் இருப்பான், எல்லாரும் இருப்பாங்க.
ஐயா வைகுண்டரை அரெஸ்ட் பண்ணிட்டு போக சொல்லி ஒரு சீடர்கள் கூட தானே இருந்தாங்க. புத்தரையும் கல்லால் அடிச்சப்ப சிரிச்ச சீடர்கள் இருக்க தான் செய்தாங்க. ஆனா அது இருக்கத்தான் செய்யும். ஆனா நாம் ஒரு குருவுக்கு கட்டுப்படணும், குரு சொல்றதை கேட்கணும். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல குடும்ப கூடுகை அப்படின்னு நம்ம ஒண்ணு கூட்டலாம்னு இருக்கோம். ஏன்னா எல்லா கிறிஸ்தவ ஆலயங்கள்லயும் அந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடக்குது. வெறும் ஞாயிற்றுக்கிழமை பிரேயர் மட்டும் இல்லை, குடும்ப கூடுகைன்னுவான், அப்புறம் இளைஞர்களுக்கான ஜப கூட்டம்ன்றுவான், ஒன்லி இளைஞர்கள் வரணுன்னுவான், பெண்களுக்கான ஆசீர்வாத கூட்டம்ன்றுவான், அப்படி தாய்மார்களுக்கு ஆசீர்வாத கூட்டம்னுவான், அப்படி பல்வேறு கூட்டங்களை நடத்துறாங்க. ஆனா உங்களை எங்க நான் சனிக்கிழமை கொண்டு வரதுக்கே பாடாப்படுறேன். இப்போ சனிக்கிழமை ஓரளவுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. அப்புறம் அந்த அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் வேற வேலை ஜோலியில சும்மா இரு. இப்பதானே சனிக்கிழமை போனோம், இப்போ கடையில் இங்க என்னவா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா இந்த மாதிரி சில நல்ல குழந்தைங்க போனோம் போனோம்னு காலை நாலு மணில இருந்து என்னை கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு சொல்லி வந்திருக்கான். நல்ல அந்த அவன் நல்ல நான் இல்லை, இந்த இதான் புள்ள, இப்படி உள்ள பிள்ளைகளை தான் நான் எதிர்பார்க்கிறேன். எல்லா பிள்ளைகளும் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில அவ்வளோ ஒரு குழந்தைங்க தான் ரொம்ப ஈடுபாட்டோட இருக்குது. ஏன்னு தெரியல, நம்ம ஞான சம்பந்தம், நம்ம பெரியம்மா, அவ அவன் பேர் என்னம்மா, ஆ மகதி, நம்ம ஸ்ரீபிரியாக்க மகா, ஸ்ரீபிரியாக்க மகளுக்கு பேர் எனக்கு வாயிலே நுழைய மாட்டேங்குது. அதனால அவளுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அவளுக்கு நம்ம வாயில நுழைச்சு கூப்பிடுற மாதிரி நல்ல ஒரு பேர் அவளுக்கு வைக்கணும். என்ன பேர் வைக்கலாம்? ம் அவளுக்கு நல்ல ராதே இப்படி ஒரு பேர் வைக்கலான்னு பார்க்கேன். ராதே. ஏன்னா எல்லாரும் ராதே ராதேன்னு கிருஷ்ணரை கும்பிடுறத விட ராதே தான் கும்பிடுறாங்க. எப்படி நம்ம ஒரு ஆம்பளை பையனுக்கு ராமன் பேர் வச்சோமோ அதே போல அவளுக்கு ராதே பேர் வைக்கலாம். ஒரு பேரை சொல்லி கூப்பிடுறா ஒரு விமோசனம் கிடைக்கணும். மோட்சம் இவனை சாய்ராம் வீட்டுல கூப்பிடுறாங்க, அவனுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும், சாய்ராம் கூப்பிடுறாங்க. இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில நாம குடும்ப கூடுகை நம்ம ஏற்பாடு பண்ணணும். குடும்ப கூடுகைங்கிறது ஏன்னா இங்க எல்லாருக்கும் புரிதல் குறைவா இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குருஜிக்கு மேல ஒரு புரிதல் இல்லை, எல்லாம் ஒரு மாதிரி நீங்க எப்படி எப்படி பேசலாம், எல்லாம் சண்டைக்கு வர்றது, அடிபிடி வர்றது, விட்டான்னு அடிச்சிருவாங்க போல் இருக்கு, அந்த அளவுக்கு எல்லாம் நிக்கிறாங்க. ஆமா, அப்படி இங்க ஒருத்தி எப்படா அடிக்கலன்னு தான் நிக்க அவருக்கு, அப்படி நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஒரு ஃபேமிலி மீட் அப்பப்போ நம்ம ஒரு என்னைக்காவது மாசத்துல ஒரு நாளோ இல்லை ரெண்டு மாசத்துக்கு ஒரு நாளோ ஒரு குடும்ப கூடுகை. அன்னைக்கு வேற நாமும் சொல்லாண்டாம், ப்ரேயரும் பண்ணணும், ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிதல் விஷயமா நம்ம சந்திக்கணும். குழந்தைகளுக்கான கூடுதல், குழந்தைகள் எல்லாம் வச்சு நம்ம ஒரு மீட்டிங் கண்டிப்பா பண்ணணும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டில் இருக்க பழைய சாய்ராமனுடைய ஃப்ரெண்ட்ஸு, குறிப்பா சாய்ராமுக மாமன் பிள்ளைகள், இந்த பிள்ளைகளெல்லாம் நம்ம கூப்பிட்டு வச்சு ஒரு புரிதல் உண்டாகும். எப்படி சாய்ராமுக்கு பகவான் கிட்ட ஒரு புரிதல் வந்திருக்கோ, இந்த குருஜிக்கு மேல ஒரு புரிதல் வந்து, இது போல அந்த குழந்தைகளையும் வர சொல்லி, நிறைய குழந்தைகள் நம்ம கிண்டல் பண்ணோம், கேலி பண்ணோம், எதிர்த்து பேசிட்டு போவோம். அதெல்லாம் வரத்தான் செய்யும். தமிழுக்கு மாப்பிள்ளை நம்மளை பேசிட்டு போகலையா, அதெல்லாம் வரத்தான் செய்யும், அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதெல்லாம் நம்ம கண்டுக்காம நம்ம அந்த குழந்தைகளை எப்படியா நல்வழிப்படுத்தணும். ஏன்னா பிற சமயத்தவர்களை செய்யறாங்க. எல்லா பள்ளி வாசல்கள்லையும் எல்லா சர்ச்சுகள்லையும் அந்த கூட்டம் நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஜெப கூட்டத்துக்கு பிறகு சண்டே கிளாஸஸ் ஒன்று நடக்குது. இந்த சண்டே கிளாஸஸ் நடக்கலாமா?
சண்டே கிளாஸஸ்ல இந்த குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு வச்சு பைபிள் கிளாஸ் நடக்கு, சண்டே கிளாஸ் நடக்கு. அப்போ இந்த குழந்தைகளுக்கும் நம்ம அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த கிறிஸ்தவ பெண்ணும் ஆணுக்கும் ஒரு கவுன்சிலிங் நடக்கு. எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு கவுன்சிலிங் நடக்கு, கிளாஸ் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி நாமளும் ஒரு அறிவுரைகளை முன்னெடுக்கணும். முதல்ல அங்கேயும் எல்லாரும் போயிருக்க மாட்டாங்க, அங்கேயும் எதிர்ப்பு இருந்திருக்கும், வேற வேலை சொல்லலையா அந்த சாமியாருக்கு அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. ஆனா தொடர்ந்து நம்ம இதை முன்னெடுக்கிறப்போ எப்படி ஏன் உயிர் போறதுக்கு முன்னுக்கு கொஞ்சம் குழந்தைகளை நல்வழிப்படுத்தலாம். எனக்கு ஆசையை ஒரு நூறு குடும்பங்களை நல்வழிப்படுத்தினா போதும். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில் நம்ம இவ்வளவு செலவு பண்ணி, நேரத்தை செலவு பண்ணி, அந்த தொண்டை தண்ணியெல்லாம் வத்த வச்சு ஒரு நூறு குடும்பங்களை ஒரு பவித்திரமான பவ்யமான குடும்பமா நம்ம மாத்திட்டோம்னா அதுவே ஒரு பெரிய வெற்றி பாரத தேசத்துல. அதனால் நீங்க நிறைய விஷயங்களை நம்ம முன்னெடுக்கணும். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில பொறுத்தவரை நீங்க ஒரு பெரிய கோயில்னோ ஒரு பெரிய ஆசிரமம் ஒன்றும் எடுக்க வேண்டாம். இது நம்மளோட ஒரு குடும்ப கோயில் மாதிரி, ஒரு குடும்ப கூடுகை. நம்ம எல்லாம் குடும்பமா போறோம், பேசிட்டு இருக்கிறோம். இங்க ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. ஒரு இறைவனை, பேரிறைவனை ஒரு குரு உங்களுக்கு முன்னெடுக்கிறாரு. குருவுக்கு பணியணும். ஸ்ரீல பிரபுபாதா அமெரிக்காவுக்கு போனப்போ வெள்ளைக்காரன்லாம் ஹிப்பி ஸ்டைல்ல இருந்த காலம், ஒன்லி கஞ்சா, மது, போதை, கிட்டார் வாசித்து மியூசிக் அடிக்கிற காலம். இவர் ஒரு விளக்கு கொளுத்தி வச்சிருந்தாருன்னா அதுல கொண்டு போய் பஞ்சா இந்த கஞ்சா பீடியை கொளுத்துவானா. அப்படி இருந்த காலகட்டத்துல ஸ்ரீல பிரபுபாதா நான் உன்னுடைய குரு, குருவை நீ எப்படி வணங்கணும், குருவுக்கு எப்படி பணியணும்னு கத்துக் கொடுத்து வெறும் பன்னிரெண்டு ஆண்டுகள்ல நான் இவ்வளவு ஒரு பெரிய இயக்கத்தை உலகளவில் வளர்த்திருக்காரு. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான். இந்த வெள்ளைக்காரன்லாம் சாகுறான் அவருக்கு மேல, மொட்டை போட்டு பின்னாடி ஒரு குடுமி வச்சு அவன் தெரிகிறான். அப்ப அந்த அளவுக்கு வளர்க்க முடியும்னா இந்த ஏழை சிவகுமாரால ஒரு நூறு குடும்பங்களையாவது, இதை மாதிரி ஒரு ஐம்பது பசங்களையாவது, சாய்ரா மாதிரி ஒரு ஐம்பது பசங்களையாவது நம்ம முன்னெடுக்க முடியும். பாரத தேசத்திற்கு, நம்ம நாட்டிற்கு அது ரொம்ப தேவை. ஒவ்வொரு வீடும் மகிழ்ச்சியா இருக்கணும்னா, ஒவ்வொரு குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும்னா இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நல்வழியை சொல்லி கொடுத்து, கடவுள் நம்பிக்கையை சொல்லி கொடுத்து, உனக்கு எல்லாமுமா அந்த கடவுள் உன் கூடவே இருந்து அருள் புரிவாருடா. எக்ஸாம் ஹால்லையோ, படிக்கிறதுலையோ, நாளைக்கு வேலைக்கு போச்சுலையோ, கல்யாணத்துலையோ, இல்லை விளையாட போச்சுலையோ, டூருக்கு போச்சுலையோ, திருவனந்தபுரத்துல ஷூவை சுத்தி நடக்கச்சுல, கால் வலிக்கச்சுலையோ, எல்லாத்துலயும் கடவுள் உன்னை தூக்கி சுமப்பாருடா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். இப்போ நான் வேற விஜயா பாரு எவ்வளவு சந்தோஷம், ஒரு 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 சுத்து பருத்திருக்கா, நல்ல கண்ணெல்லாம் புசு புசுன்னு பருத்து அப்படி ஒரு சந்தோஷத்துல இருக்கா. அவர் கடந்த ஒரு ஆறு மாசமா அவளுக்கு ஒரு சந்தோஷம், பாரு வயரெல்லாம் பருத்து முகமெல்லாம் பருத்து அப்படி ஒரு உப்பிசமா வந்து உப்பி இருக்கா. இதை போல எல்லாரும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். குடும்ப கூடுகை ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம ஒரு குடும்ப கூடுகை ஒரு நல்ல நாள்ல வைக்கணும். இளைஞர்களுக்கான ஒரு வகுப்பு, நம்ம எல்லாரும் ஒரு நல்ல கருத்தை சொல்லி கொடுக்கறது, அவங்களெல்லாம் நீங்க ஒரு நாள் அழைச்சிக்கிட்டு வரணும். அன்னைக்கு உங்களுக்கெல்லாம் வேலை இல்லை, நீங்க பெற்றோர்கள் கூட்டிட்டு வந்தீங்கன்னா நீங்க பின்னாடி உட்காந்துக்கோங்க. இளைஞர்களுக்கு மட்டும் ஃப்ரண்ட்ல உட்கார வச்சு ஒரு கிளாஸ் பகவானை வச்சு. இதை நீங்க முன்னெடுக்கணும். எவ்வளவு சீக்கிரம் முன்னெடுக்கிறீங்கன்னு நான் பார்க்கணும். ஒரு பத்து குழந்தைகளை கூட்டிட்டு வந்தா கூட போதும். ஒரு பத்து இளைஞர்கள் முதல்ல ஆரம்பிப்போம். அப்புறம் பத்து பன்னிரெண்டு ஆகும், பன்னிரெண்டு பதினஞ்சு ஆகும், பதினஞ்சு இருபது ஆகும். நீங்க கூட்டிட்டு வரக்கூடிய குழந்தைகளை நம்ம கவர்ச்சிகரமா இழுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏதாவது பரிசுகள் கொடுக்கலாம். சும்மா வர சொன்னா வரமாட்டான். அவருக்கு வேற வேலை சொல்லி அந்த வெள்ளதாடி வச்சிருக்காள் தானே, அவர் சும்மா உங்களை கழுத்தறுக்க போதே எங்களையும் கழுத்தறுக்க கூப்பிடாரா, வேற வேலை நாங்களாம் வரமாட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவான். ஆனா அவங்களுக்கு ஏதாவது கவர்ச்சிகரமான பரிசுகளை கொடுத்து அவங்கள வர வச்சு நல்ல போதனைகளை கொடுப்போம். நம்மளால முடிஞ்ச அளவு போராடுவோம். பகவான் துணை புரிவார். பகவான் நம்ம கூட இருந்து அருள் புரிவார். எல்லா குழந்தைங்களும், பொம்பளை பிள்ளைகளும் சேர்த்தான் சொல்றேன், பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து ஒரு குடும்ப கூடுகை, ஒரு குழந்தைகளுக்கான ஒரு நற்செய்தி கூட்டம், இதெல்லாம் நம்ம நடத்தணும். நடத்தினாதான் நம்ம சமூகத்தையும் நம்ம சமுதாயத்தையும் நம்ம பகவான் மேல ஈர்க்க முடியும். இப்போ பகவான் யோகி ராம்சுரத்குமார இந்த தலைமுறைகளுக்கே ரொம்ப தெரியல. நம்ம இப்படியே விட்டோம்னா அடுத்த தலைமுறைக்கு தெரியவே செய்யாது. அவர் எவ்வளோ நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்காரு. அதெல்லாம் இந்த குழந்தைகளை தலைமுறை கொண்டு போனோம். இந்த குழந்தைங்களுக்கு இப்போ அது புரியாட்டாலும் ஒரு காலகட்டத்தில் நல்லா புரியும், நிச்சயமா புரியும். அதனால இந்த குழந்தைகள் மாதிரி ஆளுகளை நம்ம எல்லாம் செய்யணும், கண்டிப்பா செய்யணும். சரிதானே? யோகி ராம்சுரத்குமார். இப்ப பிரார்த்தனைக்கு போவோம். எல்லாரும் ரெண்டு கைகள்ல பூக்களை எடுத்துக்கோங்கம்மா. இப்போ ஒரு பத்து நிமிடம் பிரார்த்தனை படிக்க போறோம். எல்லோரும் இரண்டு கண்களையும் மூடி உங்களுடைய இரண்டு புருவங்களின் மத்தியில நல்ல கண்ணை மூடி அப்படி வைங்க பாப்போம். கண்ணை மூடுங்க பிள்ளை, எல்லாம் முண்டை கண்ணை முரட்டி நிக்குது. இரண்டு கண்களையும் மூடி உங்களுடைய புருவங்களின் மத்தியிலே, இரண்டு புருவங்களின் மத்தியிலே பகவான் இரண்டு கைகளை உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியான. டேய், ஒத்த கண்ணு போட்டு பாக்குறவனே கண்ணை நோண்டிடுவேன். அந்த பகவானுடைய திரு உருவத்தை அந்த இரண்டு புருவங்களின் மத்தியிலே நிறுத்தி அடுத்த பத்து நிமிடங்கள் அந்த உருவத்தை நீங்க விட்டுறக்கூடாது. அவர் அதுல உங்க நெற்றி புருவத்துல வச்சு பிடிச்சுக்கணும், அப்படி பலவந்தமா பிடிச்சுக்கணும். அதுதான் உங்களோட முக்கிய புள்ளி. இரண்டு புருவங்களின் மத்தியில் பொட்டு வைக்கிறமே, அந்த புருவங்களை அப்படி கற்பனையால அந்த ரெண்டு புருவங்களின் மத்திய அப்படி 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 சேர்த்து பிடிச்சுக்கோங்க. அதுல பகவானை பிடிச்சுக்கோங்க. பிரார்த்தனை பண்ண போறோம். உங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் பகவான் உங்களுடைய நெற்றி கண்ணிலிருந்து அருள் புரிவார், ஆசீர்வதிப்பார். உங்களுடைய தலைக்குள்ளே இருக்கக்கூடிய மூளைகளை நல்வழிப்படுத்துவார். அப்படியே உங்க இதயத்துக்குள்ள புகுந்து உங்கள் இதயத்தை நல்வழிப்படுத்துவார். உங்கள் கால் கைகளில் இருக்கக்கூடிய நோய்களை, வயிற்றில் இருக்கக்கூடிய நோய்களை, உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய நோய்களை, வலிகளை எல்லாத்தையும் அவர் உங்களுடைய மூலாதாரத்திலிருந்து எல்லாத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போது எல்லாம் வல்ல எம்பெருமானே, யோகி ராம் சுரத்குமாரரே, பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே, இவ்வுலகில் எல்லா ஜீவன்களும் இன்புற்றிருக்க அருள் பாலிக்கும் எங்கள் பரம பிதாவே, எங்கும் ஏகமாய் நிறைந்திருக்கும் எங்கள் ஏக பரம் பொருளே யோகி ராம் சுரத்குமாரரே, கலியுகத்திலே நாங்கள் கண்ணால் கண்ட கலியுக தெய்வமே, உங்களது அருளாசி வேண்டி நாங்கள் கூட்டாக உங்கள் திருவடிகளிலே எங்கள் சிரத்தை தாழ்த்தி வணங்கி மன்றாடி பிரார்த்திக்கின்றோம். எம்பெருமானே, உங்கள் பக்தர்களாகி எங்களுக்கு பரிபூரண மன அமைதியை தாருங்கள் ஐயா. ஒரு மனிதனுக்குள்ளே மன அமைதி வந்துவிட்டாலே பாக்கி எல்லாம் சுபிட்சமா நல்லா நடக்கும். இந்த மன அமைதி இல்லாததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். எங்கள் பகவானே, எங்கள் எல்லோருக்கும் பரிபூரண மன அமைதியை தாருங்கள் ஐயா.
நோய்களற்ற துன்பங்களற்ற வாழ்க்கையை வரமாக தாருங்கள் ஐயா. நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் மன்னியுங்கள் ஐயா. எங்கள் முன்னோர்களோ நாங்களோ செய்த கர்ம வினைகளிலிருந்து கர்ம பலன்களிலிருந்து எங்களை கைதூக்கி காப்பாற்றுங்கள் எங்கள் பிதாவே. எல்லாவற்றிற்குமாக ஏக பரம்பொருளாம் உங்களை மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. எம்பெருமானே யோகி ராம் சுரத்குமாரரே, உங்களது சக்தி அளவிட முடியாதது என்பதை இந்த பூலோகத்தில் உள்ள எல்லோரும் அறிவார்களே. உங்களை நாங்களும் நல்ல வண்ணம் அறிவோமே. எங்களது எல்லா துன்பங்களையும் நீங்கள் அகற்றுங்கள். கஷ்டங்களை எல்லாம் நாங்கள் கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள் ஐயா. எங்கள் இதயத்தினுள்ளே வீற்றிருந்து எங்களை நல்வழி நடத்துங்கள் ஐயா. நாங்கள் துன்பப்படும் வேளையிலெல்லாம் எங்களை தாங்கி எங்களை ஆதரவு தாருங்கள் ஐயா. நாங்கள் துயரப்படும் வேளைகளிலெல்லாம் எங்கள் மனதை தூக்கி நிறுத்தி எங்களுக்கு தைரியத்தை தாருங்கள் ஐயா. எம்பெருமானே யோகி ராம் சுரத்குமாரரே, உங்களிடம் மிகுந்த பக்தி கொண்டுள்ளோம் ஐயா. உங்களுடைய திருவடிகளுக்கே நாங்கள் சேவைகள் செய்கின்றோம் ஐயா. உங்கள் நாமத்தையே நாங்கள் பாடுகின்றோம் ஐயா. உங்களை நம்பியவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிட்டதில்லையே. எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை தாருங்கள் ஐயா. அவர்கள் தேர்வுகளிலே பயப்படாமல் தேர்வுகளிலே பங்களிக்க நல்ல மன உறுதியை தாருங்கள் ஐயா. அவர்களுக்கு படிப்பதெல்லாம் நெஞ்சிலே பதிந்திருக்க, மூளையிலே பதிந்திருக்க, அது பெண் வடிவத்திலே வந்து எழுத நீங்கள் கருணை கூர்ந்து கருணை கூர்ந்து அருள் புரியுங்கள் ஐயா. எங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை காலா காலத்தில் நடத்தி தாருங்கள் ஐயா. விரைவிலே அவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைய அருள் புரியுங்கள் ஐயா. அவர்களுக்கு நல்ல குழந்தை பேற்றிற்கு வரமருளுங்கள் ஐயா. அவர்கள் புகுந்த வீட்டிலே, வாழ வந்த வீட்டிலே யாதொரு சண்டைகளின்றி, சச்சரவுகளின்றி, தகராறுகளின்றி குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ, கணவன் மனைவிக்குள் ஒரு பிரிவென்று இல்லாமல், மன துவேஷங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியோடு வாழ, எல்லா இல்லங்களிலும் மகிழ்ச்சி நிலைத்திருக்க தயவு செய்து கருணை கூர்ந்து எங்களை காப்பாற்றி அருள் புரியுங்கள் ஐயா. எல்லாவற்றிற்குமாக உங்கள் திருவடிகளிலே நாங்கள் சிரம் தாழ்த்தி மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. அமைதியின் மறு உருவமான எங்கள் ஏக பரம்பொருளே யோகி ராம் சுரத்குமாரரே, மாதவா, மதுசூதனா, ஈஸ்வரா, இந்த கலியுகத்திலே கண்ணால் கண்ட எங்கள் கலியுக தெய்வமே, எங்களுக்கு எங்கள் குழந்தைகளுக்கு நிறைவான கல்வி செல்வத்தை தாருங்கள். கல்வியிலே அவர்கள் உயர்ந்து செழித்தோங்க வரமருளுங்கள். அவர்கள் தேர்வுகளிலே நல்ல மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்திலே நல்ல உயர்வான இடத்திலே தேர்வு பெற நல்ல கருணை காட்டுங்கள் ஐயா. அவர்கள் மேற்படிப்புகள் எல்லாம் அவர்கள் விரும்பிய வண்ணம் நல்ல மேற்படிப்புகள் அவர்கள் விரும்பிய கல்லூரிகளிலே இடம் கிடைத்து நல்ல வண்ணம் வெற்றி பெற கருணை காட்டுங்கள் ஐயா. அவர்கள் விரும்பிய வண்ணம் நல்ல வேலை வாய்ப்பினை பெற அருள் புரியுங்கள் ஐயா.
கை நிறைய ஊதியம் பெற, வாங்கிய ஊதியம் வீட்டிலே நிலைத்திருந்து அவர்களுக்கு கரு அவர்களுக்கு பயன்பட கருணை காட்டுங்கள் ஐயா. எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் வம்புகளை வழக்குகளை எல்லாம் நல்ல வண்ணம் முடித்து தாருங்கள் ஐயா. நாங்கள் மீண்டும் விட்டதையெல்லாம் அடைய எங்களுக்கு கருணை காட்டுங்கள் ஐயா. எங்களை கஷ்டங்களின், கடன்களின், நோய்களின் கொடுமைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் ஐயா. எல்லாவற்றிற்குமாக உங்கள் திருவடிகளிலே சிரம் தாழ்த்தி மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. எங்கும் ஏகமாய் நிறைந்திருக்கும் எங்கள் ஏக பரம்பொருளே, யோகி ராம்சுரத்குமாரரே, பக்தர்களின் பாதுகாவலரே, எங்கள் எல்லோருடைய கர்வங்களையும் போக்குங்கள் ஐயா. நாங்கள் எங்கள் குருவுக்கு பணிந்து உங்கள் அவருடைய அறிவுரைகளை கேட்டு உங்களை எப்போதும் நாங்கள் நினைத்திருக்க எங்களுக்கு வரமருளுங்கள் ஐயா. நாங்கள் அன்பினால் ஒருவருக்கொருவர் அரவணைக்க நல்ல புத்தியை தாருங்கள் ஐயா. எங்களுக்கு எல்லாமுமாக இருந்து எங்களுக்கு அருள் புரியுங்கள். தாயாய், தந்தையாய், குருவாய், கடவுளாய் இருந்து எங்களுக்கு அருள் புரியுங்கள் ஐயா. எல்லாவற்றிற்குமாக உங்கள் திருவடிகளிலே நாங்கள் சிரம் தாழ்த்தி வணங்கி மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. எங்களை வாட்டி வதக்கி கொண்டிருக்கும் கடன் தொல்லைகளிலிருந்து எங்களை கருணை கூர்ந்து கரையேற்றி விடுங்கள் ஐயா. எங்கள் வீட்டில் உள்ளோருக்கு வராமல் கிடக்கும் கடன்களை எல்லாம் வசூலித்து வரவைத்து எங்களை கைதூக்கி விடுங்கள் ஐயா. எங்களை வாட்டி கொண்டிருக்கும் கவலைகளிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, கடன் தொல்லைகளிலிருந்து, நோய்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து, அவமானங்களிலிருந்து, சமூக புறக்கணிப்புகளிலிருந்து எங்களை மீட்டு தாருங்கள் ஐயா. எங்கள் வீடுகளிலே நீங்கள் குடியமர்ந்திருந்து எங்கள் திரு இல்லத்திலே எப்போதும் மகிழ்ச்சி நிலைத்திருக்க அருள் புரியுங்கள் ஐயா. எங்கள் திரு இதயத்திலே நீங்கள் உயிராக நிலைத்திருந்து எங்களை எப்போதும் நல்வழி நடத்துங்கள் ஐயா. எங்கள் உடம்பிலே இருக்கக்கூடிய அத்தனை நோய்களையும் போக்குங்கள். எங்களுடைய வலிகளால் தாங்க முடியவில்லை, எங்கள் வலிகளை எல்லாம் போக்குங்கள். எங்கள் உடம்பிலே அணு அணுவாக எங்களை சித்திரவதை செய்து கொண்டிருக்கும் எல்லா நோய்களையும் வலிகளையும் போக்கி எங்களை எப்போதும் கருணையோடு கண் கடைக்கண்ணால் பார்த்து எங்களை ஆசீர்வதிங்கள் ஐயா. நாங்கள் வீடுகள், மனைகள், விளைநிலங்கள் எல்லாம் வாங்க, நாங்கள் விற்று தொலைத்தவைகளெல்லாம் மீண்டும் வாங்க, வளமோடு வாழ, மகிழ்ச்சியோடு வாழ, எப்போதும் மகிழ்ச்சியில் நிலைத்திருந்து உங்கள் நாமத்தை ஜெபிக்க கடைக்கண்ணால் எங்களுக்கு கருணை காட்டுங்கள் ஐயா. எங்கள் வீட்டில் உள்ளவர்கள், எங்கள் குழந்தைகள், எங்கள் கணவர், எங்கள் மனைவிகள், எங்கள் திரு இல்லத்தார் செய்யக்கூடிய எல்லா தொழில்களும் மேம்பட, தொழில்களிலே நல்ல லாபங்கள் வர, வந்த லாபங்கள் வீட்டிலே நிலைத்திருக்க, அவைகள் சுப செலவுகளாக நடக்க எங்களுக்கு கருணை கூர்ந்து வழிகாட்டுங்கள் ஐயா. இந்த உலகெங்கும் உள்ள ஏரி, குளம், கிணறு எல்லாம் நிரம்பி வழிய, மழை அளவாய் பொழிய, எல்லா மக்களும் எல்லா உயிரினங்களும் பட்டினியின்றி, பஞ்சமின்றி, நோய்களின்றி, கவலைகளின்றி, கஷ்டங்களின்றி மகிழ்ச்சியோடு நல்ல வண்ணம் வாழ நல் கருணை காட்டுங்கள் ஐயா. எல்லோருடைய மனதிலே இருக்கக்கூடிய துஷ்ட எண்ணங்களை எல்லாம் களைந்து, போட்டி பொறாமைகளை களைந்து, யாரையும் துவேஷிக்க அனுமதிக்காமல் எல்லோரையும் நல்வழி நடத்துங்கள் ஐயா.
உங்கள் பாதமே கதியென சரணடைந்து கிடக்கிறோம். உங்கள் நாமமே கதியென அதை நாதி கமலத்திலே மூச்சாக சுவாசிக்கின்றோம். எம்பெருமானே, கடைக்கண்ணால் எங்களை இந்த கணமே எங்களை கருணை கூர்ந்து பார்த்து எங்களை நல்வழி நடத்துங்கள் ஐயா. யாதொரு தோல்வியும் இனி எங்களுக்கு வரக்கூடாது, யாதொரு கஷ்டங்களும் இனி எங்களுக்கு வரக்கூடாது, யாதொரு நோய்களும் எங்களுக்கு வரக்கூடாது. எங்கள் குழந்தைகளை, எங்கள் வீட்டில் உள்ளவர்களை நல்ல வண்ணம் வாழ வைங்கள் ஐயா. நாங்கள் எப்போதும் மகிழ்ச்சியோடு மகிழ்ந்திருக்க, நாங்கள் நல்ல வண்ணம் சந்தோஷமாக இருக்க எங்கள் குழந்தைகளை காப்பாற்றுங்கள், எங்கள் வீட்டில் உள்ளவர்களை காப்பாற்றுங்கள், எல்லா உயிரினங்களையும் ஜனங்களையும் காப்பாற்றி இந்த உலகமே, இந்த உலகத்தையே சேமமுற வாழ வைங்கள் ஐயா. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயா. எல்லாரும் அந்த பிரார்த்தனைக்கு வச்சிருக்க புஷ்பத்தை அவருடைய திருவடிகள்ல சமர்ப்பிங்க. அவருடைய திருவடிகளிலே உங்களை சிரம் தாழ்த்தி வணங்கி உங்களுடைய பிரார்த்தனைகளையும் அவருடைய திருவடிகளிலே போட்டுருங்க. அவருடைய திருவடிகளிலே அதையும் அர்ப்பணிங்க. எல்லாத்தையும் அவருடைய திருவடிகளிலே போடுங்க.